அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் பதினான்கு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய் செலவில் பரங்கிமலை ரயில் நிலையத்தை மக்களின் பயன்பாட்டிற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி காணொலி மூலமாக அர்ப்பணித்தார். இது தொடர்பாக நமது செய்தியாளர் பாவேந்தர் அளித்த கூடுதல் விவரங்களை பார்க்கலாம்.
இந்திய railway துறையின் கீழ் பொதுமக்களின் வரப்பிரசாதத்திற்கு விடப்பட்ட ஒரு திட்டம் தான் பார்த்தீங்கன்னா அமிர்த பாரத ஸ்டேஷன் என்கின்ற திட்டம். இந்த திட்டத்தின் கீழே ஆயிரத்திற்கும் முன்னூறுக்கும் மேற்பட்ட ரயில் நிலையங்களை மேம்படுத்துவதற்காக இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஏழு கோடி ரூபாய் செலவில் மேம்பாட்டு பணிகள்லாம் நிறைவடைந்து இன்று ராஜஸ்தான் மாநிலத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக விடப்பட்டிருக்கு. அந்த நிலையில இந்தியா முழுவதும் நூற்றி மூன்று ரயில் நிலையங்களை இன்று பொதுமக்களுக்காக அர்ப்பணித்திருக்கார் பிரதமர் மோடி. குறிப்பாக தமிழ்நாட்டில் மட்டும் ஒன்பது ரயில் நிலையங்களை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக இன்று காணொலி காட்சியின் வாயில வாயிலாக திறந்து வச்சிருக்காங்க. நாம் இருக்கக்கூடிய ரயில் நிலையம் பார்த்தீங்கன்னா பரங்கிமலை ரயில் நிலையம். இந்த ரயில் நிலையம் என்பது மிக முக்கியமான ரயில் நிலையங்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. Chennai யில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான்கு ரயில் நிலையம் மிக முக்கியமான ரயில் நிலையமாக இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா தாம்பரம், அதன் பிறகு எழும்பூர் ரயில் நிலையம், அதன் பிறகு சென்ட்ரல் ரயில் நிலையம், அதன் பின்னர் பரங்கிமலை ரயில் நிலையம் என்பது மிக முக்கியமாக ரயில் நிலையமாக பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட நாள் ஒன்றுக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட ரயில்கள் இந்த பகுதியில் பயணம் செய்யக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் ஆயிரக்கணக்கான பயணிகள் இந்த ரயில் நிலையத்தை பயன்பெற்று தினந்தோறும் அவங்கவுங்களுடைய ப பணிகளுக்கு செல்லக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிஞ்சது. இப்போ நாம் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய காட்சி பார்த்தீங்கன்னா அமிர்த் பாரத திட்டத்தின் கீழே புதிதாக கட்டப்பட்டு இருக்கக்கூடிய டிக்கெட் கவுண்டர், பயணம் சீட்டு விநியோகம் செய்யக்கூடிய இடத்தை தான் நம்ம பார்த்தோம். புதிதாக மூன்று பயணம் சீட்டு விநியோகிக்கக்கூடிய கவுண்டர்ஸை அமிர்த பாரத திட்டத்தின் கீழ் உருவாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நடப்பாதையும் புனரமைக்கப்பட்டு நல்ல அகலமாகவும் நீளமாகவும் கொண்டு வரக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிந்திருக்கிறது. நாம் இந்த அமிர்த பாரத திட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா பதிமூன்று ரயில் நிலையங்களை இன்று பாரத பிரதமர் அவர்கள் திறந்து வச்சிருக்காங்க. இந்த பாரத பிரதமர் திறந்து வைத்திருக்கக்கூடிய இந்த ரயில் நிலையத்துல என்னென்ன பணிகள் சிறப்பாக செய்யப்பட்டிருக்காங்கன்னா, அதிகப்படியான பயணிகள் வசதிக்காக மேம்படுத்தப்பட்ட காத்திருப்பு பகுதிகள், நாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வசதி தான் மிக முக்கியமாக ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சுத்தமான கழிப்பறைகள், எஸ்கலேட்டர், லிஃப்ட் வசதி போன்ற வசதிகளை இங்கே ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பான வழியும் இதில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தகவல் பெறும் வகையில் பார்த்தீங்கன்னா எல்இடி திரை அமைக்கப்பட்டு ரயில் எப்போது அவர்களுக்கு ஏற்ப பயணம் செய்யக்கூடிய சூழல் எப்போ இருக்கும், எந்த நேரத்தில் அவர்களுடைய ரயில் வரும் என்பதனை இதில் மேம்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளும் பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் அதிநவீன சிசிடிவி காட்சிகளும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பொதுமக்களின் கண்காணிக்க, சட்ட ஒழுங்கு பிரச்சனை தவிர்ப்பதற்காகவும் இந்த அதிநவீன சிசிடிவி காட்சிகள் கொண்டு வரக்கூடிய காட்சிகளும் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட பொதுவாக ரயில் நிலையங்களில் அந்த இணையதள சேவை என்பது முற்றிலுமாக சில இடங்களில் கிடைக்காம இருக்கும். பொதுமக்கள் இணையதள சேவையை சிறப்பாக பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக இலவச வைஃபை வசதியும் செய்யப்பட்டிருக்கிறது. Railway துறை வந்து எதற்காக இந்த திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்று நினைத்தார்களோ அது தற்போது நூற்றி மூன்று ரயில் நிலையங்களை திறந்து வைக்கும் போதே பொதுமக்களுடைய வரவேற்பும் ஆரவாரமும் ஆச்சரியத்தையும் நூறு சதவீதம் பூர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்ல முடியும். கிட்டத்தட்ட இங்கே வந்திருக்கக்கூடிய பயணிகளை நாம் பார்க்கும்போதே தெரியும் இந்த ரயில் நிலையத்தை எவ்வளோ பிரமிப்போட பார்த்துட்டு போகிறாங்க. இதற்கு முன்பு இந்த ரயில் நிலையம் என்பது இப்படி இல்லை. தற்போது அமிர்த பாரத திட்டத்தின் கீழே செயல்படுத்தப்பட்ட இந்த திட்டத்தின் மூலம் தற்போது புனரமைக்கப்பட்ட மேம்படுத்தப்பட்ட ரயில் நிலையத்தை பயன் பொதுமக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் இருக்கிறத நம்மால் காண முடிகிறது. எனவே இதனை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லா இடங்களிலும் இது கொண்டு வர வேண்டும். ஒன்பது ரயில் நிலையங்கள் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கக்கூடிய ரயில் நிலையங்கள் இதில் பயன்பெற வேண்டும் என்பது இங்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டோட மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரதீப்புடன் செய்தியாளர் இரா பாவேந்தர்.